மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இந்தியாவின் புதிய பாராளுமன்றம். சரி, அந்த புதிய பாராளுமன்றத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் Sansad Bhawan. ஓகேவா? இந்த புதிய பாராளுமன்றமானது திறக்கப்பட்ட நாள் மே இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஓகேவா? இந்த Sansad Bhawan என்று அழைக்கப்படும் புதிய பாராளுமன்றத்தை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிமல் பட்டேல் அவர்கள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த மத்திய விஸ்டா திட்டம், சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தின் கீழ் இந்த புதிய பாராளுமன்றம் திறக்கப்பட்டது. ஓகேவா? இந்த புதிய பாராளுமன்றத்துல அதிகபட்சம் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர முடியும். இதுல ராஜ்யசபா எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி நான்கு பேரும், மக்களவை அப்படின்னு சொல்ற லோக்சபா உறுப்பினர்கள் அதிகபட்சமாக ட்ரிபிள் எயிட் எட்நூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்களும் அமர முடியும். ஓகேவா? இந்த பாராளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாள் செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த கூட்டத்தொடரின் போதுதான் முதல் முறையாக இந்த புதிய பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் மசோதா நூத்தி இருபத்தி எட்டாவது மசோதா நாரி சக்தி வந்தன் மசோதா. அதாவது மக்களவை தேர்தலிலும் சரி, மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேர்தலிலும் சரி போட்டியிடும் பெண்களுக்காக முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை வழங்குவதற்கான அந்த முதல் மசோதா நூத்தி இருபத்தி எட்டாவது மசோதா தான் இந்த பாராளுமன்றத்தில் அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் மசோதா.